சல்லையான வணக்கம் மக்களே. இங்கே பாருங்க, காலையில் கோழியை திறந்து விடலான்னு கோழியை திறந்து விட போகிறேன். எவ்வளோ ஆசையாக ஒடியாருது பாருங்கள். அதுக்கு இற போடணுமா பாருங்கள். தவ்வி நம்மளை விடவே விடாதுங்க. அது நம்மளை வந்து அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருது பாருங்கள். இதோட காலையில் அந்த கோழியை திறந்து விட்டு இந்த எதை இற போடுறதே வேறங்க, மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படியே. அந்த இறைய அது வந்து அந்த கூடையிலேருந்து வெளியில் வந்தோடனே அது வந்து நம்ம திறந்து விட்டுட்டு உடனே அது மகிழ்ச்சியாக வரும் பாருங்க. காலையில் நம்மளையெல்லாம் அது வந்து ரொம்ப பெருசுப்படுத்தாது, அப்படியே பக்கத்துலேயே நிற்கும். நம்ம கோயிலை கையில் கொத்தி திங்கும். ரொம்ப பிடிக்குங்க. சண்டைக்கோழி வாங்கியிருந்தேன், ஒரு பெரிய சேவல் ஒன் இயர் அவங்களையும் இறந்துருச்சு சிக்கு வந்து. அப்புறம் ஒரு ஒரு பெட்டை கோழி அதுவுமே சிக்கு வந்து இறந்துருச்சு. குஞ்சு பதினஞ்சு குஞ்சு பொரிச்சு குஞ்சோடையே எல்லாம் இறந்துருச்சு. இப்போ அதுலேருந்து இதுதான் தப்பிச்சு அப்படியே எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு வந்து இது ஒரு ரெண்டு வாட்டி குஞ்சு பொரிச்சு பெரிய கோழி ஆக்கியிருக்கு. இது ரெண்டாவது வாட்டி. இதில் வந்து மூணு பெட்டை கோழி இருக்குது, ஒரு சேவை கோழி. இந்த அதுதான் சேவல். பா ப ப ப ப ப ப இங்கே பா, இங்கே வந்தா இந்தா. அதனால் இதோட இதே தனி தான். இங்கே பாருங்க, தாய்க்கோழி நல்ல ஃபோர்ஸாக இருப்பாப்புல. நம் வேறு ஏதாச்சும் கிட்டேயே வர முடியாது, கொத்தி விரட்டிடும். நம்மனால ஒன்றும் பண்ணாது. நம்ம ரெகுலராக ஃப்ரெண்டு இல்லை, அது சூப்பராக இருக்குது. இங்கே வா, இந்தா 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 இந்தா, சாப்பிடு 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 சாப்பிடு, இந்தா. ம் சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. இப்போ இது வந்து அங்கே இற போட்டேன், அங்கேயும் உடியாந்துச்சு. இங்கேருந்து அங்கே இற போட்டோன்னா இங்கே உடியாந்துச்சு. ப ப ப ப ப ப ப ப ப. இதுதான் அது மொதல் போகத்தோட இது. அந்த புள்ளி புள்ளியாக பெரிய பொட்டை கோழி, அது not pure நாட்டுக்கோழி, கருப்பாக இருக்கிறது. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
எதையுமே சாப்பிட விடாது, இதுதான் சாப்பிடும். நம்ம கையில் அள்ளி கொடுத்தோம்னா அது வந்து நல்லா சாப்பிடுவாப்புல. இந்தாங்க இந்தா இந்தாங்க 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 போட்டி போட்டு கொண்டு சாப்பிடுவாப்புல. நம்ம சேவக்கோழி வந்து நல்லா சாப்பிடும். ம் இந்தாங்க இந்தா. ம் ம் நல்லா சாப்பிடும். ம் எப்படி சாப்பிடுது பத்தியா? நிறையா. இந்தா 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 இந்தா. ம் சூப்பராக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காப்புல. ம் இங்கே யாரா நிற்கிறது? என்னடா அங்கே தள்ளிக்கிட்டு இருக்க? என்னதுடா அது? இரு வர்றேன். ம் சாப்பிடட்டும் சாப்பிடட்டும், நல்லா சாப்பிடுங்க. ம் அந்த இதுலேயே வச்சுட்டேன், சாப்பிடுதான் நான் பார்ப்போம். நல்லா வெடை குஞ்சாக இருக்குது, நல்லா பெரிய பெரிய ஜாதி இது, நல்லா சூப்பராக வளரும். ஓகே பா, ஆரம்பிச்சிரும், வர ஆரம்பிச்சிரும். நம்மளை விடாது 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 விடாது. ம் சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. ம் கையில் ஒன்றும் இல்லை, வேற எடுத்துகிட்டு வரேன். ம் வா. ம் அப்படியே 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 வா, நல்லாளுக்கு போயிடும். ம் வா, இந்தா. ம் சாப்பிடு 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 சாப்பிடு. நெல் நல்லா கொத்தி திங்க. இது கருக்காதான், அது நல்லா அதுலேயும் நெல் அரிசி கிடக்கிறத மட்டும் கொத்தி திங்குதுப்பா. Super super super, நல்லா சாப்பிடுங்க. ம் அது இந்த நெல்லை கொத்தி திங்கும்போது நம்ம கையில் கொத்து விழுவோம், அது சூப்பராக இருக்கும். நல்லா இது வந்து சண்டைக்கோழி கிராஸ் தான், ஒரிஜினல் ஒரிஜினல் சண்டைக்கோழி கிடையாது. ஆனால் நல்லா இருக்குது, நல்லா ப்ரீடாக இருக்குது. இந்தாங்க சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, நான் போகிறேன். ஓகே ஓகே, பார்த்துக்கலாம். என்ன தபசு சண்டை கோழி அது?
ஆமாம்
ஆ, எத்தனை கோழி? நாலு கோழி நிற்கும் இருக்கு.
ஆமாம்.
ப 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 ப. இங்கே கொண்டா, என் கையில் கொடு, திங்குதான் நான் பார்ப்போம். ப ப ப ப ப ப. பரவாயில்லையே, நல்லா கொத்தி சாப்பிடுதே.
நல்லா ட்ரைனிங் பண்ண கோழி.
ஆ, இது சரி. என்னடா அது? இந்தா உன் கையில் வச்சுக்க. ஆ, திங்க விடு, திங்க விடு பார்ப்போம்.
வாங்க கைஸ்.
இந்தா நீ கோழியை திங்க விட்றா. நல்லா சாப்பிடும் போல இருக்க.
ஆமா கைஸ், உங்க சண்டை கோழி
ஏ ஏ பாம்புடா பாம்புடா. ப ப ப ப ப ப ப ப ப. ப ப ப ப ப ப ப. டேய் டேய் தபேசு, என்னடா அங்கன்னு நிற்கிறிய? நீ போடா தபேசு அங்கிட்டு. விளாட்டு வேலையெல்லாம் பண்ண.
தண்ணி பாம்பு. ஐயோ ஐயோ, அங்க போய் கொத்துருக்கு, அங்க போய்.
இருடா கொத்திடுச்சுடா கொத்திடுச்சுடா கொத்திடுச்சுடா. சிச்சு பிச்சு கிடிச்சுடா. என்னடா அது வளல பாம்பு கோழி திங்குது. ஓடிடுச்சுடா, தூக்கிக்கிட்டு தூக்கிட்டு ஓடிடுச்சுடா. சிச்சு ஓடிடுச்சுடா ஓடிடுச்சுடா. ப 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 ப.
ஓடிடுச்சுடா. சிச்சு ஓடிடுச்சு. என்னடா அது கொத்தி தின்றும் போல இருக்கே. முழுங்கிடுச்சுடா முழுங்கிடுச்சுடா. அச்சோ முழுங்கிடுச்சு. இதுக்கு தான் நாட்டுக்கோழியெல்லாம் விஷம்னு சொல்கிறதா? மறுநாள்லாம் வச்சு சாப்பிடக்கூடாதா? எந்த கோழிடா தின்னது? எப்பா அதை சாப்பிடக்கூடாதுடா. என்னடா அப்படி முழுங்கிருச்சு முழுங்கி இப்போ வயது இதுடா அதான் அது இல்லைடா, இது தாண்டா இந்த இறையில முண்டுறாப்புல இருக்கு.
இந்தா இந்த இந்த கோழி தான். இந்தா அது. ம்
உடம்புல ரத்தமா இருக்கு.
ஆ எதுடா அது தின்னது? புடி மெதுவா.
கோழி கொத்தும் போல.
இதை பாரு, இது இறக்குள்ள இருக்கானு பாரு, தொட்டு பாரு. நொல்லு நொல்லுன்னு இருக்கான்னு பாரு.
இல்லை இல்லை
இது இறையில இருக்கா?
இல்லை இல்லை.
ஆ ம் இரு இரு, கீழே இங்கே காமி.
சண்டோலி.
இதாக இருக்கணும், இதாக இருக்கு, இதான் என்னன்னு பார்த்துருவோம். இதில் இல்லைடா, வேற எந்த கோழிடா?
அதுல அதுல அங்கே
ம் இரு வரேன். இங்கே எங்கேண்டா?
ப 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 ப.
ப ப ப ப இங்கே கொண்டா, என் கையில் கொடு. எதில் இருக்குன்னு பார்த்துருவோம். அந்த கோழியை அப்பா என்ன இவ்வளோ விஷமான கோழி இது. சும்மா இருந்தா பேசு. இங்கே வாங்க தம்பி, க்ளோஸ் அப்பில் சும்மா இருந்தா பேசு. ம் இந்தா. என்னடா அது? இங்கே கொட்டு கொட்டு. இது தாண்டா நம்ம ஃப்ரெண்டாக வருது. ம் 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 வா, இங்கே வா, இங்கே வா. எது எதுவாக இருக்கும்? ம் இந்த இது தானா?
இந்த அது
இந்த இந்த மேலே மேலே ஏறி சாப்பிடுது.
இந்த சேவல் சேவல். ஆ
ஆ இதுதானா அது?
நான்
குடி குடி பாரு. அது இறையில தொட்டு பாரு லைட்டா.
இல்லை இல்லை
இரு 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 இரு. எங்கடா இருக்கும்? கழுத்துலேயே இருக்குமா? இது ஃபுல்லாக நெல் தான் தெரியுது. இதில் இது தெரியல. அப்போ நம்ம சேவல்கிட்ட தான் இருக்குமோ?
கண்டவர்
இது தாண்டா இருந்துச்சு, அதாண்டா தூக்கிட்டு போணுச்சு.
அதான்
விட்றா அதை, விட்றா.
சண்டோலி ஐஸ்.
வா, இதாண்டா தூக்கிட்டு போணுச்சு.
எதுல சேவல்?
இது ரெண்டும்
வா வா வாங்க வா. இந்த
தாத்தா
கதர் ஜாவா.
பாம்பே கொத்தி
இந்தாரு இந்தார் இந்தாரு வா.
ஆமா.
இதான் தாண்டா இருக்கும். இந்த பிடிச்சி பாரு.
கண்டவர் திரும்ப கண்டவர் சொல்வோமா?
இதுக்குள்ளே தாண்டா இருக்கு, இதுக்குள்ளே தான் இருக்கு. விட்டுரு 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 விட்டுரு. இதுக்கு தான் நாட்டுக்கோழியெல்லாம் கோழியே மறுநாள் வச்சு சாப்பிடக்கூடாதுங்கிறது விஷங்கிறது.
நாட்டுக்கோழி இல்லை, நாட்டுக்கோழி இல்லை, சண்டைக்கோழி.
வந்து பாம்பு பாம்பே முழுங்கிடுச்சு.